ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டேபிள் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கும் நம்மளுக்கு வந்து ரெயின் லில்லி பூக்கள் வந்து பூத்துருக்கு. அது என்னென்ன பூக்கள்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது முக்காவாசி பூ வந்து வாடவே இல்லை. ஏன்னா நேற்று சூரியன் வரவே இல்லை, இன்றைக்குமே இன்னும் வரவே இல்லை. வெயிலே வந்து சுத்தமாக இல்லை, ஒரு மாதிரி வானம் மூடுனா மாதிரியே இருக்குது. நேற்று பூத்த பூக்களே இன்றைக்கி அழகாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்குதுல பாருங்கள். ஜூனியர் ஓபியம், இது என்னது சாட்டர்டே லைட்டு, அதானே நேற்று சொன்னேன், இல்லை வேறு ஏதாவது சொன்னேன் நான். நஃபின் பாருங்கள் நேற்று பூத்தது, லைட்டாக தான் கலர் ஃபேட் ஆகிருக்கு. இது பாருங்கள் நேற்று பூத்த சீமர். அப்புறம் இது இன்றைக்கி பூத்துருக்க சிட்ரிராக்கு ஃப்ரெஷ்ஷு பூவு. ஸ்ப்ராஷ் பாருங்கள் நேற்று பூத்த அதே பூ தான். நிறைய சைடு மழைன்னு நினைக்கிறேன். நேற்று பூத்த ரெட் கிஸ். அப்புறம் ஃபேண்டால இன்றைக்கி 3 பூ பூத்துருக்கு. நேற்று பூத்த 3 பூவும் சேர்ந்து இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது ஃபேண்டா. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கோலா ரெட் இன்றைக்கி ஒன்று பூத்துருக்கு. மேடம் பட்டர்ஃப்ளை இன்றைக்கி ஒன்று பூத்துருக்கு பாருங்கள். அப்புறம் மௌலின் ரக் செம்ம க்யூட்டாக இருக்குது. செக்ஸி பாருங்கள் இன்றைக்கி 2 பூத்துருக்கு. இன்னுமே மொட்டுகள் வந்து உள்ளே இருக்குது. இன்றைக்கி காலையில் தான் வந்து செக் பண்ணி நிறைய மொட்டு இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா லீலாவாடி. நேற்று கொஞ்சம் சரியாக பூக்கலைன்னு சொல்லியிருந்தேன்ல, இன்றைக்கி பாருங்கள் இன்றைக்கி இந்த 2 மொட்டுமே வந்து ப்ளூம் ஆகிருக்கு. இதுதான் லீலாவாடி, சூப்பராக இருக்குல்ல. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா நம்மளோட சீடா ஒன்று பூத்துருக்கு. சீடா அந்த பெட்டல்ஸோட எட்ஜில் பாருங்களேன், அந்த ஒயிட் டாட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் நேற்று பூத்த மாதிரி இன்றைக்கி 2 பிளாய்ப்ரே பூத்துருக்கு. நேற்று இதே மாதிரி தான் கொஞ்சம் லேசாக மடங்கி இருந்துச்சு. இப்படி பிடிச்சி தூக்குனேன் பாருங்கள், அது முகத்தை திருப்புனேன், அப்படியே கையோடு வந்துருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிவிட்டு அதை பார்த்துட்டு அப்படியே மூவ் ஆயிடுவோம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளூச்சம்போ, ரொம்ப நாளாக இந்த மொட்டு இருந்துச்சு ப்ளூச்சம்போவில். நானும் இப்போ பூக்கும் அப்போ பூக்குன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தா அது பூக்கவே இல்லை, அப்படியே கருகி போயிடுச்சு. அப்புறம் இங்கே ஒரு சிட்ரினா பூத்துருக்கு பாருங்க, என்ன கலர். இந்த பாட்டில் உள்ளதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் சேல் கொடுத்தது போக மீதி இருக்க குட்டி குட்டி பல்பு, மதர் பல்பாக இல்லாமல் பேபி பல்பாக இருக்கும்ல, அதெல்லாம் வந்து நான் சேலுக்கு கொடுக்காம நான் ஊண்டி வச்சிருவேன். அதில் பூத்த பூக்கள் தான் இது சிட்ரிராக்கு. இன்னொரு மொட்டு இருக்குது, அது மலர்ந்தால் தான் தெரியும் என்ன வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது பாருங்கள் நேற்று பூத்த ஃப்ளோரா லவ் இன்றைக்கி எவ்வளோ சூப்பராக மெயின்டைன் ஆகிட்டு இருக்குன்னு.
அப்புறம் அப்படியே இப்படி வந்தோன்னா லெமன் குவாட்ஸ், அழகு பியூட்டிஃபுல் லெமன் குவாட்ஸ் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. லெமன் குவாட்ஸ் தான் நிறைய பேர் கேட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து ஷாங்கரியா, அவ்வளோ பர்ஃபெக்டாக பூக்களை. இது வந்து மெமரி ஆஃப் ரெட். இந்த பூக்கள் வந்து நம்ம பிக்சரில் பார்த்ததை காட்டிலும் கலர் கம்மியாகவோ இல்லை ஜாஸ்தியாகவோ வருது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அந்த வெதர் சேஞ்சஸ் தான். அந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி அந்த பூக்கள் வந்து அதோட அழகை வந்து கூடவோ குறையவோ காட்டுது நம்மளுக்கு. டேபிள் ரோஸ் பாருங்கள், இன்றைக்கி என்னமோ என் கண்ணுக்கு ரொம்ப அழகாக தெரியுது. ரெட் கலர் பாருங்கள், ரெட் கலரில் இன்றைக்கி செம்மையாக பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள், நிறைய பூ பூத்துருக்கு. இது பாருங்கள் ஹாஃப் ஒயிட்டு. இது நம்மளோட ரெட் ஜுவல், சூப்பராக பூத்துருக்கு. அப்புறம் இது பாருங்கள் நம்மளோட ஜம்போ, எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா, நேற்று வீடியோ எடுக்கையில் இந்த பூவை நான் எடுக்கவே இல்லை. லுஹானிங் இதில் ஊண்டி வச்ச எல்லா லுஹானிங்குமே பேபி பல்பு. நான் சேலு கொடுத்தது போக அவ்வளோ பல்பு இருந்துச்சு, குட்டி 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 குட்டியாக. எனக்கு அது யாருக்கும் கொடுக்க மனசில்லை. ஏன்னா நீங்கள் நினைப்பீங்க மதர் பல்பாக வாங்கி பழகிட்டு பேபியை பார்த்துட்டு இது என்ன இவ்வளோ குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் சேலு கொடுக்குறதே இல்லை. இப்போது பேபி பல்பு நான் ஊண்டி வச்சு எப்போ ஊண்டி வச்சுருக்கேன் பாருங்கள், 17/6 ஆறாவது மாதம் ஊண்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மாதம் ஃபுல்லாகவே ஆயிடுக்கு. எவ்வளோ அழகாக பூ கொடுக்குது பாருங்கள். பேபி பல்புலேருந்து 2 பூ பூத்துருக்கு. நேற்று ஒன்று, இன்றைக்கி ஒன்று. லுஹானிங் இது ஃபுல்லாகவே லுஹானிங் தான். இன்னும் மொட்டு கூட வந்துட்டுருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு முடியுது. உங்களுக்கும் ரெயின் லில்லி பல்பு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.